ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா தக்காளி சாதம். தக்காளி சாதம் செய்வதற்கு பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பட்டை லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, நெய், உப்பு தேவையான அளவு, கரம் மசாலா. இப்போது பாத்திரம் வச்சுட்டேன் அடுப்பு மேலே. நல்லா பாத்திரம் காஞ்ச உடனே எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா விட்டுக்கலாம். நல்லா காயிட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி சென்டரில் கீறி வச்சுருக்கேன். ஏலக்காய் போட்டுக்கலாம். சைடில் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். பட்டை லவங்கம், பிரிஞ்சலை எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வெங்காயம் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்க தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போதைக்கு கொஞ்சமாக போடுறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை கொட்டிக்கலாம். தக்காளி நல்லா வதங்க வதங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உருவி அலசி வச்சிருக்கிற புதினா இலைகளை போட்டுக்கலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆல்ரெடி வெங்காயம் வதங்கும் போது நம்ம போட்டோம். இப்போ சாப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா தக்காளி வதங்கி எண்ணெய் பிரியிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். அது வரைக்கும் இப்போ காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா வெறும் மிளகாத்தூள் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் தக்காளி பாருங்கள் எவ்வளோ நல்லா சுருண்டு வந்துருச்சு அப்படின்னு. இப்போ நான் நாலு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு ஏழு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கிட்டும் மூடி போட்டு விட்டுடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா ஊற வ ஊற வச்ச அரிசியை வடிகட்டி எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். அரிசி கொட்டியாச்சு. ஒரு கலர் கலரிட்டு மூடி போட்டுடலாம். எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஒரு முறை திறந்து கலரி விடுங்க, அடி பிடிச்சிருச்சா அடி பிடிக்காத மாதிரி. அவ்வளோ அவ்வளோதான். சுட சுட தக்காளி சாதம் தயாராகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை உடனுக்குடனே பார்க்க அவர் creation சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you. Bye bye.